அன்பு மாணவர்களே, Ratna Kalvi நிலையத்தின் சார்பில் உங்கள் யாவரையும் வாழ்த்துகிறேன். தமிழைப் போல் ஆங்கிலம் எழுத்துக்கூட்டி வாசித்தல் பதினைந்தாம் பாடம். இந்த பாடம் மிக மிக முக்கியமானது. ஒருவேளை ஆங்கிலம் சரியாக தெரியாமல் இருந்தாலும் கூட, அதாவது ஒருவேளை ஐந்தாம் வகுப்பு அந்த லெவலில் இருந்தாலும் சரி, அல்லது கல்லூரி படிக்கும் மாணவராக இருந்தாலும் சரி, இந்த பாடம் பயனுள்ளதாகத்தான் இருக்கும். இந்த பாடத்தில் ஒரு முக்கியமான உச்சரிப்பு அ என்ற உச்சரிப்பு, அதை பார்க்க போகிறோம். ஒருவேளை இது எங்களுக்கு தெரியும், தமிழிலே ஆ என்ற எழுத்து இருக்குது அப்படின்னு நீங்கள் சொல்லலாம். ஆனால் தமிழில் உள்ள ஆ என்ற உச்சரிப்புக்கும் ஆங்கிலத்திலே சொல்லப்படுகிற அந்த அ என்ற உச்சரிப்புக்கும் வித்தியாசம் உண்டு. அதுவும் ஆங்கிலத்தில் இரண்டு விதமான அ உச்சரிப்புகள் உண்டு. ஒன்று ரொம்ப ஷார்ப்பானது, இன்னொன்று மிக மிக மென்மையானது. அதெல்லாம் பற்றி நம்ம டீட்டெயிலாக பார்க்கலாம். இந்த காணொலியை நீங்கள் தயவுசெய்து உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். இதற்கு லைக் கொடுங்கள். அதுபோல் எங்களுடைய சேனலையும் இதுவரை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்யாமல் இருந்தால் இப்பொழுது சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். இப்பொழுது நாம் பாடத்துக்குள்ளே செல்லலாம். இப்பொழுது இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை பாருங்கள். ஒன்று என்ற எண்ணுக்கு கீழே மூன்று வார்த்தைகள் தரப்பட்டுள்ளன. இரண்டு என்ற எண்ணிற்கு கீழே மூன்று வார்த்தைகள் தரப்பட்டுள்ளன. இவற்றை நான் வாசிக்கிறேன். முதலாவது பியூஎன் என்ற வார்த்தை இருக்கிறது, அது பன் என்று உச்சரிப்போம். அடுத்து இரண்டு என்ற எண்ணிற்கு கீழே பியூஆர்என் என்ற எழுத்துக்கள் தரப்பட்டுள்ளன. இதை நாம் பர்ன் என்று உச்சரிக்கிறோம். எனவே முதல் வார்த்தை பன், அதற்கு பக்கத்திலே வலப்பக்கத்திலே இருக்கும் வார்த்தை பர்ன். அடுத்த வரிசை ஃபன், ஃபோன். ஓகேவா? எஃப்யூஎன் அப்படின்னு இருந்தால் ஃபன்னு வாசிக்கிறோம். எஃப்யூஆர்என்னு இருந்தால் ஃபோன் அப்படின்னு வாசிக்கிறோம். அடுத்தது அதற்கு கீழே உள்ள வரிசை டன், டிஓஎன்என்இ டன். அதை அடுத்து டியூஆர்என், அது டேர்ன். ஓகேவா? மறுபடியும் நான் வாசிக்கிறேன், நீங்கள் திருப்பி சொல்லுங்க. பன், burn, fun, phone, ton, turn. இன்றைக்கு இந்த பாடத்தில் இந்த ஒன்று என்ற எண்ணுக்கு கீழே உள்ள வார்த்தைகளிலே உள்ள அந்த அ என்ற உச்சரிப்பு, பன் அப்படிங்கிற வார்த்தையில் இந்த அ அப்படிங்கிற உச்சரிப்பு இருக்கு இல்லையா, அந்த ஆவை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த அ அப்படிங்கிற உச்சரிப்பு, பேர்ன் அப்படிங்கிற வார்த்தை வாசித்தோம் இல்லையா, அதில் அ அப்படிங்கிற உச்சரிப்பு, அதை பற்றி அடுத்து நாம் பார்க்கலாம். இப்பொழுது வலது பக்கத்தில் இரண்டு எழுத்துக்கூட்டல்கள் தரப்பட்டுள்ளன. சியூபி கப், சரியா? அதே இது கீழே கேஏபிபிஏஎல், அது கப்பல். அதாவது தமிழில் கப்பல் அப்படிங்கிறோம் இல்லையா, அதை நான் எழுத்தாக கொடுத்துருக்குறேன். அப்போ இந்த கப் எப்படி உச்சரிக்கிறோம்? கப் அப்படின்னு சொல்லி. ஆனால் கப்பல் அப்படிங்கிறது எப்படி உச்சரிக்கிறோம்? முதலாவது இருக்கிறது ஆங்கில உச்சரிப்பு கப் அப்படிங்கிறது. அது ரொம்ப ஷார்ப்பாக சுருக்கமாக முடிஞ்சிரும். கொஞ்சம் வலிமையான உச்சரிப்பு, அதாவது அழுத்தமான உச்சரிப்பு தான். ஆனால் அதனுடைய கால அளவு குறுகியது, கப் அப்படின்ட்டு. ஆனால் அதே மாதிரி நம்ம தமிழில் கப்பல் அப்படின்னு சொல்கிறது இல்லை, மெதுவாக கப்பல் அப்படிங்கிறோம். அதனால ரெண்டு உச்சரிப்புக்கும், தமிழ் உச்சரிப்புக்கும் ஆங்கில உச்சரிப்புக்கும் வித்தியாசம் இருக்குது. நான் சொல்கிறேன் பாருங்க, அ அ, சரியா? ஆங்கில அந்த அ என்பது கொஞ்சம் அழுத்தமாகவும் வேகமாகவும் இருக்கும். இந்த உச்சரிப்புள்ள வார்த்தைகளைத்தான் நாம் இப்பொழுது பார்க்க போகிறோம். இப்பொழுது இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை பாருங்கள். இந்த வார்த்தைகளில் எல்லாம் பொதுவான ஒரு உச்சரிப்பு அ என்ற உச்சரிப்பு. ஏற்கனவே பன் என்று பார்த்தோம் இல்லையா, அதே உச்சரிப்பு இந்த வார்த்தைகளில் இருக்கிறது. இப்பொழுது இந்த வார்த்தைகளை நாம் இடமிருந்து வலமாக வரிசை வரிசையாக வாசிக்கப் போகிறோம். முதலாவது நான் வாசித்து விடுகிறேன். மறுபடியும் அடுத்து அதை இரண்டாவது தடவை நான் இடைவெளி விட்டு வாசிப்பேன். அப்பொழுது நீங்களும் அதை சொல்லி பாருங்கள். முதல் வரிசை up, us, bun, bus, but, cup. இப்பொழுது இதை நான் வாசிக்கிறேன், நீங்கள் அதை திருப்பி சொல்லுங்கள். Up, us, bun, bus, but, cup. இப்பொழுது இரண்டாம் வரிசை நான் வாசிக்கிறேன். Cut, fun, gun, hut, jug, mug. இப்பொழுது நான் வாசிப்பதை நீங்களும் திரும்பி வாசியுங்கள். அதே இரண்டாம் வரிசை. Cut, fun, gun, hut, jug, mug. இப்பொழுது மூன்றாம் வரிசை. None, one, run, sun, some, sun. இப்பொழுது அதே மூன்றாம் வரிசை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி வாசியுங்கள். None, one, run, sun, some, sun. இப்பொழுது நான்காம் வரிசை. One, bulb, come, does, done, dove. இப்பொழுது அதே வரிசை நான் வாசிக்கிறேன், நீங்களும் திருப்பி சொல்லுங்கள். One, bulb, come, does, done, dove. இப்பொழுது ஐந்தாம் வரிசை. Duck, dull, dust, love, luck, monk. இப்பொழுது இடைவெளி விட்டு வாசிக்கலாம். Duck, dull, dust, love, luck, monk. இப்பொழுது ஆறாம் வரிசை. Musk, none, once, oven, rush, some. இப்பொழுது இடைவெளி விட்டு வாசிக்கலாம். Musk, none, once, oven, rush, some. இப்பொழுது கடைசி வரிசை suck, tusk, cover, dozen, flood, front. இப்பொழுது இடைவெளி விட்டு suck, tusk, cover, dozen, flood, front. அடுத்து இந்த பக்கத்தை பாருங்கள். இப்பொழுது இந்த வார்த்தைகளை இடமிருந்து வலமாக வரிசை வரிசையாக வாசித்து பயிற்சி செய்யலாம். முதல் வரிசை glove, honey, lunch, money, month. இப்பொழுது இடைவெளி விட்டு நான் வாசிக்கிறேன். Glove, honey, lunch, money, month. இரண்டாம் வரிசை onion, pluck, truck, under, uncle. இதில் முதல் வார்த்தையை தவறாக உச்சரிப்பார்கள், ஆனியன் என்று சொல்வார்கள். சரியான உச்சரிப்பு அன்னியன். அதுபோல அங்கிள் என்ற வார்த்தையை ஒரு சிலர் அங்கிள் அப்படின்னு சொல்லி படிக்கிறாங்க. அதை சரியாக அங்கிள் அப்படின்னு படிக்கணும். இப்பொழுது நாம் பயிற்சி செய்யலாம். இடைவெளி விட்டு நான் வாசிக்கிறேன். Onion, pluck, truck, under, uncle. இப்பொழுது மூன்றாம் வரிசை bucket, buckle, bundle, butter, button. இப்பொழுது இடைவெளி விட்டு bucket, buckle, bundle, butter, button. நான்காம் வரிசை colour, couple, double, London, Monday. இப்பொழுது இடைவெளி விட்டு colour, couple, double, London, Monday. இப்பொழுது ஐந்தாம் வரிசை monkey, mother, rubber, shovel, sponge. இதில் கடைசி வார்த்தை தவறாக ஸ்பாஞ்ச் என்று உச்சரிக்கிறார்கள். அதனுடைய சரியான உச்சரிப்பு sponge. Monkey, mother, rubber, shovel, sponge. இப்பொழுது ஆறாம் வரிசை summer, Sunday, tongue, tunnel, wonder. இப்பொழுது இடைவெளி விட்டு summer, Sunday, tongue, tunnel, wonder. இப்பொழுது ஏழாம் வரிசை comfort, company, compass, connect, country. இதில் மூன்றாம் வார்த்தை அது கம்பஸ் என்றுதான் உச்சரிக்க வேண்டும், காம்பஸ் என்று உச்சரிக்க கூடாது. இப்பொழுது நான் இடைவெளி விட்டு வாசிக்கிறேன். Comfort, company, compass, connect, country. இப்பொழுது இந்த பக்கத்தில் உள்ள வார்த்தைகளை பார்க்கலாம். முதல் வரிசை flutter, nothing, stomach, thunder. இடைவெளி விட்டு flutter, nothing, stomach, thunder. அடுத்த வரிசை டிஸ்கவர், ஃபங்க்ஷன், தரோ, ஸ்ட்ரக்சர். இடைவெளி விட்டு discover, function, thorough, structure, wonderful. நீங்களும் திருப்பி சொல்லுங்கள், வண்டர்ஃபுல். இந்த காணொலியை பார்த்து பயிற்சி செய்த உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்கள். இதை இரண்டு மூன்று முறை மீண்டும் மீண்டுமாக நீங்கள் பயிற்சி செய்து பாருங்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் இதை அறிமுகம் செய்து வையுங்கள். உங்கள் யாவருக்கும் என்னுடைய நன்றி கலந்த வணக்கத்தை தெரிவிக்கிறேன்.